வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Golden Bakthi TV channel நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கரம் சிரம் தாழ்ந்து வணங்கி, சிம்மம் சனீஸ்வரன் கும்பத்தில் இருக்கார். 7ஆம் இடத்துல இப்போ நம்ம வந்துட்டோம். காலபுருஷனுக்கு 5, காலபுருஷனுக்கு கர்மாதிபதி, காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ நம்ம சிம்ம ராசி. அப்போ சிம்ம ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கார்? லாபாதிபதியாக இருக்கார். யாரோட இருக்கார்? சுக்கிரன் புதனோட சேர்ந்து இருக்கார். அப்போ சனீஸ்வரனுக்கும் சீருவனுக்கும் என்ன சம்பந்தம்? தகப்பன் பிள்ளை. கடகத்தினுடைய பாதிப்பு அதிகம். அதே சமயத்தில் சிம்மத்துக்கு குறைவு. அப்போ சிம்மத்துக்கு குறைவுங்கும்போது சனீஸ்வரன் அப்பாவும் பிள்ளையும் எப்படி இருப்பாங்க? அப்பா வந்து என்றைக்குமே பிள்ளை மேலே பாசமாக இருப்பார். பிள்ளை தான் எங்கம்மா உன் வீட்டுக்காரரு அப்படின்னு கேட்பான். அப்பா எங்கன்னு கேட்குறதெல்லாம் இப்போ காலம் மாறிடுச்சு. ஃபாதர் எங்கன்னு கேட்குறதெல்லாம் காலம் மாறிடுச்சு. உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு அப்படி கேட்கக்கூடிய நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி வேகமான உலகம் ஆயிடுச்சு. அப்போ சனி வக்கரம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் மத்தியமாக பலனை கொடுப்பார். கடகத்தை விட கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்குங்க. எந்தெந்த வகையில் கண்டிப்பாக சிம்மமும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டும்? கடகத்துக்கு அஷ்டமத்து சனி நடக்குதுல்ல, அடுத்து சிம்மத்துக்கு தான் அஷ்டமத்து வர்றார். இதை அடிக்கடி நான் உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறேன். மகரத்தை எப்போ முடிக்கிறாரோ, மகரத்தில் பாதச்சனி எப்போ முடிக்கிறாரோ அடுத்து மேசத்துக்கு வந்துடுவார். 7.5 ஆரம்பிக்கிறது மேசத்துக்கு ஆரம்பிக்கும். அப்போ மேசத்துக்கு ஆரம்பிக்கும்போது சிம்மத்துக்கு 7.5 அஷ்டமத்து சனி வந்துடுவார். அதை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எப்படிங்க பார்த்து கொள்ளணும்? இப்போ சுவாமி எப்படி நீங்கள் பார்த்துக்கொள்ளணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்கல்ல. அப்போ உங்கள் தொழில் மூலம், உங்களுடைய ப்ரொஃபஷன் மூலம், உங்கள் ஜாப்பு மூலம் திறம்பட பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கு தானே நம்ம இந்த துறையில் இருக்கிறோம். அதுக்கு தானே இந்த துறையை நீங்கள் நம்புகிறோம், எல்லாருமே நம்ம நம்புகிறோம். அப்போ என்ன பண்ணணும்? உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக என்ன ஆரம்பித்தாலும் இப்போ நீங்கள் செஞ்சுக்கோங்க. எது ஆரம்பித்தாலும் சரி, புதிய நிறுவனம், புதிய நிர்வாகம், புதிய தொழில். உங்கள் வீட்டில் உள்ள ஜாதகத்தில் யாருக்கு லக்னம் நல்லா இருக்குது, யார் லக்னாதிபதி நல்லா இருக்குது, யாருக்கு ராசிக்கு ராசிநாதன் உச்சம், லக்னாதிபதி உச்சம், யார் திரிகோணாதிபதி, அப்படி பார்த்து உங்கள் தொழிலை ஆரம்பித்து இப்போ ஆரம்பிச்சுக்கோங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ சிம்மராசி சனி வக்கரம் நன்மையை தான் கொடுக்கும். பர்சன்டேஜ் கம்மி, கடகத்தை விட பர்சன்டேஜ் கம்மியை தவிர நன்மையை தான் கொடுக்கும். அப்போ மெடிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் தாராளமாக மெடிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில், தாராளமாக கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல், கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், நெருப்பு சம்மந்தப்பட்டது, தீப்பெட்டி, சிறு ஆலை, தீப்பெட்டி நினைக்காதீங்க, தீப்பெட்டி சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, முக்கியமாக மிக மிக முக்கியமாக அரசியல், பாலிடிக்ஸ் மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இந்த சனி வக்கரம் முக்கியமாக ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். கண்டிப்பாக பாருங்கள், சும்மாவே இருப்பாங்க, தேடி வந்து நீ எம்எல்ஏவாக நில்லு, தேடி வந்து நீ பேரூராட்சிக்கு நில்லு, நீ தேடி வந்து நீ வந்து பஞ்சாயத்து தலைவராயிரு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையும், நிச்சயமாக அமையும். இது அறிவும் அனுபவம் உள்ள ஒரு பாயிண்ட் நிச்சயமாக. அப்போ இந்த மாதிரி தொழில் செய்யும் பொழுது இந்த சனி வக்கரம் சிம்ம ராசிக்கும் நற்பலனை கொடுக்கும். இப்படிப்பட்ட தொழில் தான் நீங்கள் பண்ணணும். அப்போ நெகட்டிவ் என்ன? கண்டிப்பாக நெகட்டிவ்ங்கிறது குரு உங்கள் ராசிக்கு ஏற்கனவே கடக ராசிக்கு உங்களுக்கு ராசிக்கு நல்லா ஏற்கனவே 11 10 எல்லாமே முடிஞ்சு வந்துட்டார். அதுவும் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கார். ராசிநாதனும் உங்களுக்கு இப்போ லாபாதிபதியாக இருக்கார், 11ல் இருக்கார். அப்போ 11ல் இருக்கும்போது கொஞ்சம் தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கங்க. அப்போ சிம்ம ராசிக்கு சனி திசை, சனி திசையில் கேது புத்தி, கேது திசையில் சனி புத்தி, இதெல்லாம் நடக்காமல் பார்த்துக்கணும் சிம்ம ராசிக்கார. ராகு திசையில் செவ்வாய், செவ்வாய் திசையில் ராகு, இதெல்லாம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். செவ்வாய் திசையில் ராகுவோ, ராகு திசையில் செவ்வாயோ, இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயத்தில் வேறு எந்த திசை நடந்தாலும் சிம்ம ராசி அட்ஜஸ்டடு. புதன் திசையா, குரு திசையா, சனி திசையா பிரச்சனை இல்லை. சந்திர திசையா சூப்பராக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு செவ்வாய், ராகு சந்திரன், ராகு கேது, கரும்பாம்பு செம்பாம்பு, சனி திசையில் கேது, கேது திசையில் சனி, இப்படிப்பட்ட தசாபத்தி நடக்கும் பொழுது சிம்ம ராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும், போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். அப்போ எப்படிப்பட்ட தெய்வங்களை கும்பிடணும்? சிவ வழிபாடு. ஏன்னா ஆவணி மாதம் பிறந்த ஆவணி மாதத்துக்குரிய சிம்மம், அப்போ சிவ வழிபாடு. அடுத்தது வந்து கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனை மிக முக்கியம். சிவ வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை, 12 திருமுறை, முற்றோதல் பண்ணுறோம் பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையும் இப்போ நிறைய முற்றுதல் பண்ணுறாங்க, எல்லா மக்களும் முற்றுதல் பண்ணுறாங்க, எல்லா மதத்தவங்களும் இப்போ அதில் கலந்துக்கிறாங்க. நான் போன முறை ஒரு கோயிலுக்கு போகும்போது அங்கே எல்லாருமே வந்திருந்தாங்க. அஸ்ரத்துங்கிறவங்களும் ஒருத்தர் வந்திருந்தாங்க, கர்த்தரும் சம்மந்தப்பட்டவங்களும் வந்திருந்தாங்க. அந்த முற்றுதல்னா எல்லாருமே சமமாக இருக்காங்க. இவங்களும் அங்கே போகிறாங்க.
பத்திரிகையோட பார்த்தேன், ஈரோடு சேலம் பக்கத்தில் ஒரு கோயில் கட்டுறதுக்கு நம்ம இதுலேருந்து கொடுத்துருக்காங்க. தர்காலேருந்து 6 ஏக்கர் 6 சென்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் மனித நேயம் இப்போ நல்லா வந்துக்கிட்டு கொண்டிருக்கின்றது. அப்போ கூட்டு பிரார்த்தனையில் எல்லா மதத்து தலைவர்களும் எல்லாரும் சேர்ந்து நடத்துகிறாங்க. அப்போ நம்மளும் சேர்ந்து இருக்க போகிறோம் இல்லைங்களா? அப்போ கூட்டு பிரார்த்தனை மிக வெற்றியை கொடுக்கும். நீங்கள் என்னதான் தனித்தனியாக போய் தெய்வத்தை தரிசனம் பண்ணுவதை விட உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து போய் கூட்டு பிரார்த்தனை உங்கள் வீட்டில் பண்ணுங்க. வீட்டில் பஜனை பண்ணுங்க, வீட்டில் பண்ணுங்க, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பண்ணுங்க, சிவாய நமக சொல்லுங்க, எது உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது அந்த வைப்ரேஷன் ப்ளஸ்டிவாக மாறும். வைப்ரேஷன் ப்ளஸ்டிவாக மாறும். பாசிட்டிவாக மாறும்போது உங்களுக்கு அப்போ தீயவை குறையும். அப்போ சனி வக்கரத்தினால சிம்மராசிக்கு மேக்சிமம் நல்ல பயனை தவிர கெடுதல் குறையும். அதில் மாற்று கருத்து அல்ல. கூட்டு பிரார்த்தனை தான் உங்களுக்கு முக்கியம். நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.